ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். இன்று மீண்டும் நம்மளுடைய வர்மா ஆசான் போகர் கபில்தேவ் ஐயா கிட்ட ஒரு கேள்விகள் கேட்குறோம். ஏன்னா நானும் நிறைய குருமார்களை சந்திச்சுட்டு வந்திருக்கேன், ஐயாவும் நிறைய குருமார்களை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. எங்கள் ரெண்டு பேரையும் தேடி வந்து வழிகாட்டுதல்களுக்காக சில பேர் approach பண்ணுறாங்க. ஒரு குரு அப்படின்னு இருக்கிற அந்த உயர்ந்த ஸ்தானத்தில், அதாவது அறிவில் தெளிவு பெற்றவர்கள், அறிவில் தெளிவு கண்ட ஞான நிலையில் இருப்பவர்களை நம்ம குருன்னு சொல்லிக்கிறோம். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் தெளிந்த ஞானம், சந்தேகம் இல்லாத அளவு ஆய்வு நுட்பத்தில் தேறி உணர்ந்தவர்கள் குரு, வழிகாட்டி. அவர்களை எப்படி அணுகணும்னு ஒரு வழிமுறை இருக்குது. சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படியே அணுகிடக்கூடாது. ஒரு டீ கடையில் போயிட்டு டேய் வாடா எப்படிடா இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அது இப்படி கிடையாது. அது நட்பு மாதிரி இப்படிலாம் அது கிடையாது. அது வந்து ஏன்னா உடல் உயிர் மனதை காப்பாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஆசானை நாம் நெருங்குகின்ற பொழுது, எப்படி என்னுடைய சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஓங்காரக்குடியில் ஆசான் அமர்ந்திருக்கின்ற பொழுது அப்படியே கையை நீட்டி ஒரு தரம் உயர்ந்த தகுதி தராதரத்தில் உயர்ந்த நூறு சதவிகிதம் முழுமை பெற்ற ஒரு பிச்சைக்காரன் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி தான் நான் உட்காந்துருக்கேன் என் குரு முன்னாடி. தரமான ஒரு பிச்சைக்காரன் எப்படி இருக்கணுமோ அப்படி உட்காரணும் ஒரு குருவின் முன்னாடி. ஐயா அறிவை கொடுங்க ஐயா, ஆற்றலை கொடுங்க ஐயா, பக்குவத்தை கொடுங்க ஐயா. இப்போ எப்படி நெருங்கணும், ஒரு குருவை எப்படி அணுகணும், எப்படி நெருங்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணத்தை சொல்லுங்க ஐயா.
குருவை நாம் வந்து பணியணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய முதல் தகுதி சரணாகதி அப்படின்றது தான் முதல் தகுதியே. குருவை வணங்கும் பொழுது முழுக்க முழுக்க தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணம் செய்ய வேண்டும் குருவுக்காக. சாதாரணமாக வந்து ஒரு குருவை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா குறைந்தபட்சம் ஒரு வெற்றிலை பாக்கு,
அகத்தீசா
வெற்றிலை பாக்கு, பாக்கு கொட்டை பாக்கு இருக்கணும், சித்திரம் பாக்கு இருக்கணும். இந்த அஜந்தா பாக்கு, ரோஜா பாக்கு அதெல்லாம் வந்து தொடக்கூடாது.
நிஜாம் பாக்கு,
அந்த நிஜாம் பாக்கு இதெல்லாம் தொடக்கூடாது. அந்த கொட்டை பாக்கு, அடுத்தது சித்திரம் பாக்குன்னு இருக்கும். அதுதான் வந்து வாங்கிட்டு போகணும். ரெண்டே ரெண்டு.
அடுத்தது வாழைப்பழம், முடிஞ்சால் வாழைப்பழம். எதுவுமே இல்லைன்னா வெத்தலை பாக்கு. இந்த ரெண்டு தவிர இந்த ரெண்டு இருந்தாவே போதும். இதுதான் வந்து குறைந்தபட்சம். உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது சாமி அப்படின்னாக்கா இந்த ரெண்டனாச்சும் கொண்டு போய் சமர்ப்பிச்சிடணும். இதை ரெண்டை சமர்ப்பிச்சிட்டிங்கனாக்கா உலகத்தில் வேற எதுக்கும் வந்து ஈக்குவல் கிடையாது. இந்த ரெண்டு தான்.
பா அகத்தீசா.
இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு தான் எல்லா இறைவனுக்கும் வெத்தலை பாக்கு தான் முக்கியம். ஆயிரம் பழம் பொத்தலை எல்லாம் வச்சு பட்டு புடவை எல்லாம் வச்சிருந்தாலும் இந்த ரெண்டு வெத்தலையும் பாக்கும் தான் முக்கியம்.
சாதாரண வழக்கத்தில் சொல்லுவாங்கல்ல, என்ன உன்னை வெத்தலை பாக்க வச்சு கூப்பிடணுமா கூப்பிடணுமா பட்டு புடவை வச்சு கூப்பிட்றதெல்லாம் கூட இல்லை, உன்னை என்ன பட்டு புடவை வச்சு கூப்பிடணுமா, நகை வச்சு கூப்பிடணுமா, வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட்டா தான் வருவியான்னு வாங்க பாரு.
ஆமாம், ஆ வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா? ஆமாம் ஆமாம், வெத்தலை பாக்கு வச்சு நம்ம வந்து ஐயா கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இதுதான் இதுதான் வந்து குறைந்தபட்ச இது.
அகத்தீசா.
நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த போல் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கொண்டு போகலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தவற விட்டுறக்கூடாது. இதுதான் வந்து முக்கியம். இந்த வெற்றிலை பாக்கு என்பது சித்தர்களுடைய உணவு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். குருமார்களுடைய உணவு, அதாவது அவங்களுடைய ஆயுளை நீடிக்கக்கூடிய ஒரு கற்பம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் எல்லா கல்யாணத்தும் போது நல்ல சடங்குகளின் போது வெற்றிலை பாக்கு கொடுக்கிறார்கள்? ஆயுளை விருத்திக்கும், ஆயுளை கூட்டும், அது ஒரு கற்பம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் நாம். அப்போ அது பல ஆயுள்களை கூட்டும், உயிர் ஆற்றலை கூட்டும், உயிர் வாழ்வதற்கு அது ஊக்கமாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளணும். நீங்கள் கோடி கோடியாக கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். நீங்கள் முதல்ல சமர்ப்பணம், அதுக்கு அடுத்தது இந்த ஒரே ஒரு எளிமையான ஒரு செயலை நீங்கள் வந்து செஞ்சிட்டிங்கனாக்கா நீங்கள் எல்லாமே, நான் வந்து உங்ககிட்ட எல்லாமே சரணாகதி அடைஞ்சிட்டேன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற எல்லா குருமார்கள்கிட்டையும் ரெண்டு வெத்தலை ஒரு ரெண்டு பாக்கை மட்டும் வச்சுட்டு குருமார்களுக்கு காணிக்க கொடுக்காத விட்டுடாதீங்க. குருவுக்கு கூலி தர கூசி நின்றேனோ வள்ளல் பெருமான் சொல்லி உங்களால் முடிஞ்சது. அதாவது நீங்கள் போகும்போதே நான் ரொம்ப ஏழ்மையாக இருக்கேன், கடன் சுமையில் இருக்கேன், இவன் போய் என்ன பண்ணியிருப்பான், எதெல்லாம் முதலீடு போட்டு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு லட்ச ரூபாய் போட்டு ஒரே நாளில் அழிஞ்சு போயிருப்பான், ஒரே செகண்டில் அழிஞ்சு போயிருப்பான். வந்து என்ன பண்ணுவான், தான் செய்த தவறை சொல்லாத, ஏழ்மையில் இருக்கிறவங்க, கடன் சுமையில் இருக்கிறவங்க. இது இல்லை, ஏழ்மைன்னா என்ன தெரியுமா, இயலாமையில் கால் கை பக்கவாதம் வந்து நல்லா செய்துட்டு இருந்த தொழில் தடைப்பட்டு குடும்ப வறுமையில் யாருமே சப்போர்ட் இல்லாத இருக்கிறது ஒரு ஏழ்மைன்னு சொல்லிக்கலாம். நீ புத்தி கெட்டு போய் ஈஸியாக சம்பாதிக்கணும், இரிடியத்துக்கு போகிறது, கடன் யாருக்கிட்டனா வாங்கி பேராசைப்பட்டு வீடு கட்டுறது, அது லோன் கட்ட முடியாத நடுத்தரில் வந்து நிற்கிறது, இதெல்லாம் வறுமை இல்லை. அது மாதிரிலாம் போய் அங்கே முதல்ல ஒரு குருவை சந்திக்கின்ற பொழுது உன் பிரச்சனையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க தந்திரமாக என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட பேசியே உன்னுடைய குடும்ப சூழல், உன்னுடைய வறுமை, உன்னுடைய தகுதி நிலை எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக ஐயா காணிக்க அப்படின்னு முடிஞ்சதை வச்சுட்டு போப்பா அப்படின்னு அடுத்த தடவை வரும்போது பார்த்துக்கலாம் போ. நான் அது மாதிரிலாம் நிறையா ஆசான்களை பார்த்துருக்கேன், அது மாதிரி பண்ணுவாங்க. இப்போ குறைந்தபட்சம் அப்படின்றத அந்த வெத்தலை பாக்கையாவது தயவு செய்து வாங்கிட்டு போங்க அப்படின்றத கோரிக்கையாக வைக்கின்றோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், குருமார்கள் செய்கின்ற சோதனைகள், இது ரொம்ப முக்கியம். குருமார்கள் வருகின்றவன் யார் என்பதற்கு சோதனை வைப்பார்கள். அந்த சோதனையில் நீ பாஸ் பண்ணணும். சில மிகப்பெரிய சித்தர்கள் எல்லாம் உன்னை கிட்டையே விட மாட்டாங்க, அடித்து துரத்துவாங்க, அடிச்சே துரத்துவாங்க. ஊ ப நூறு அடி தோ ஓடுற வரலையும் துரத்தி துரத்தி ஓட வைப்பாங்க. அந்த மாதிரி முரட்டுத்தனமான சித்தர்கள் உண்டு, திட்டி ஓ ஓட வைக்கிற சித்தர்கள் உண்டு. அந்த மாதிரி சித்தர்கள் நீ செய்த பாவ வினைகளுக்கு தகுந்த போல், நீ எந்த ஆத்மாவில் இருக்கிறன்றதுக்கு தகுந்த போல் உன்னுடைய உனக்கு வந்து சேர்கின்ற திட்டுக்கள் எல்லாம் விழும். இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நீ வந்து பணிவாக நீ வந்து வணங்கி நிற்கணும். வணங்கி நின்று அந்த குருனுடைய மனம் எப்போது இறங்குகின்றது என்பதை அறிந்து அவர் அவருடைய மனம் கோணாத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். அவங்க மனம் சந்தோஷப்படுற அளவுக்கு நீ நடந்துக்கிட்டீங்கனாக்கா நீ எதை கேட்கணும்னு வந்தீங்களோ அதோட பல மடங்கு கோடான கோடி மடங்கு அவங்க வந்து கொட்டி கொடுப்பாங்க. எல்லா எல்லா ஆசிகளையும் அருளையும் கொண்டு போய் உங்களுக்கு கொட்டி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய அந்த சோதனைகளை நீங்கள் வந்து கடக்கணும், பொறுத்துக்கணும். பொறுத்துக்கிட்டு திட்டுவாங்க தான், அடிப்பாங்க தான், கண்ணாமுன்னான்னு பேசுவாங்க தான், அதெல்லாம் பொறுத்துக்கணும். பொறுத்துக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு, நீ செய்த பாவ வினையினுடைய வினை அப்படி தான் நடக்கும், அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இது பண்ணணும். எத்தனை பேர் சில சித்தர்களுடைய கதையெல்லாம் கேட்டாக்கா அவ்வளோதான்.
அதெல்லாம் வந்து ஒரு இது. அதனால் வந்து சித்தர்கள் கிட்ட மட்டும் பணிந்து போயிடுங்க. பணிந்து ஆசான், எந்த ஆசானும் முதல்ல பணிவு வேணும், பணிவு வேணும். அவர் அவர் என்ன மனநிலையில் இருக்கிற என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேட்டு நடந்துக்குங்க. இதுதான் நான் சொல்ல வேண்டியது. இந்த தருணத்தில் இது வந்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதனால் சித்தர்களுடைய மனம் அறிந்து நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் பார்வைப்பட்டாலே அவர்களுடைய வா வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்கு சக்திகள் உண்டு, பார்வைகளுக்கு சக்தி உண்டு. அவர் இருக்கின்ற இடங்களுக்கு செல்லும்போது சக்திகள் உண்டு, அவர்கிட்ட பேசும்போது கூட சக்திகள் உண்டு. எல்லா விதத்துலேயும் அவங்க பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பேசும்போது கவனம் வேண்டும். நாம் என்ன பேசுகிறோன்றதில் கவனம் வேணும். அதை எப்படி நாம் கையாளுறோன்றதை கவனத்தோடு செயல்படணும். அதனால் அறிவார்ந்த குருமக்க குருமார்களிடம் போகும்போது மிக கவனமுடன் கையாளுங்கள். நன்றி.
எங்கள் ஆசான் சொல்லுவாங்க, மகான் ஆறுமுக அரங்கமகாதேசிகர், கொட்டுப்பட்டாலும் மோதிர விரலில் கொட்டுப்படணும் அப்படின்னு. அது மாதிரி தான் சித்தர்கள். அது இப்போ ஐயா சொன்ன மாதிரி எப்படி நெருங்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு புரியாத கூட இருக்கலாம், எதை சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஒரு தடவை ஜீவநாடி ரெக்வஸ்ட் எனக்கு அமுச்சு பாருங்களேன், உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். என்கிட்ட ஆ நிறைய பேர் சொல்கிறதா தான், ஏய்யா அவனே வருத்தத்தில் வந்திருக்கான், அவனை வாட்டி வதச்சி எடுத்துடுறியே அப்படின்னு. சில நிலைகள்லாம் வந்து ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிட்ட பிறகு நம்ம அந்த இறை சிந்தனையில் இருக்கும்போது இறை திட்டாது, இறை கருணையானது. ஆனால் அவன் செய்த கர்மாவுக்கு தகுந்தாற் போல மானிட ரூபத்தில் இருக்கின்ற சில வழிகாட்டிகள் மூலமாக கத்தியில் வெட்டுறா மாதிரி வார்த்தைகள்லாம் வரும். அதை சகிச்சுக்கிட்டு ஒரு நூலை வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா அவ்வளோதான் ஐயா, ச ஜெயிச்சிடலாம் ஐயா, வென்றுடலாம் ஐயா, உலகத்தையே வென்றுடலாம் ஐயா. வாங்கிறது தான் ஐயா கஷ்டம். அங்கே போயிட்டு நானெல்லாம் வந்துட்டு நான் எவ்வளோ பெரிய அகத்தியர் டிவோட்டி தெரியுமா, என்னை பற்றி நீங்கள் அகத்தியர்கிட்ட கேளுங்க அப்படின்னு ஒரு ஐயா சொல்கிறார். என்னை விட வயதில் மூத்தவர், அறுபது வயசு இருக்கும். நான் ஏன் உன்னை பற்றி கேட்கணும், நீ யாரையா கட்டளையிடுறதுக்கு? எனக்கு நூல் ரெக்வஸ்ட்டுக்கு வந்தையா, நான் கேட்குற விவரத்தை மட்டும் சொல்லிட்டு அமைதியாக கப்பு சிப்புன்னு உட்காரு. நான் யார் தெரியுமா, ஐயா கிட்டேயே நீ கேட்டுப்பாரு. நான் எதுக்கே கேட்கணும் ஐயா கிட்டே, நீ கேட்டுக்க பேசுறதுக்கு யோகியதை இருந்தா. புரியுதா? அப்போ இப்படி வரும் வார்த்தைகள். வயசு சின்ன, என்னய்யா சின்ன பையன் இப்படி பேசுகிறான், எல்லாம் அது அறுபது வயசு வரும்போது நான் பக்குவத்துக்கு வந்துடுவேனா என்னவோ. இப்போ இது மாதிரிலாம் நடக்குது. அது அன்னையினுடைய விளையாட்டு, அகத்தியரினுடைய விளையாட்டு. நூலை ரெக்வஸ்ட்டை அனுப்புறது ஒரு விஷயம்னாக்கா அந்த ரெக்வஸ்ட்டை அப் அப்ரூவல் பண்ணுறதுக்குள்ளே நடக்கிற அந்த விளையாட்டு இருக்கே, வார்த்தைகளால் வரக்கூடிய ஒரு அடி, படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறை அதெல்லாம் அதை பரிகாரம் செய்து முடிச்சிட்ட பிறகு வருகின்ற பேரானந்தம் இருக்குது, அது மிக உயர்ந்தது. அதனால் வந்தவுடனே வாங்க உட்காருங்க. அதாவது நிறைய பேர் இருக்காங்க காசுக்காக படிக்கிறவங்க நிறைய பேர், ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு கவிதைகள் எழுதி கவிதையை சொல்லவா அப்படின்னு பாட்டு நிறைய பேர் எழுதிடலாம். ஆனால் சித்தனுடைய கவிதையை வாங்கிறதுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிதானமும் ரொம்ப அவசியம். அதனால் இதை தான் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. என் வாழ்க்கையில் நான் உணர்ந்தது.
இன் இன்னொரு இன்னொரு உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், சித்தர்கள் எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுவாங்கன்ட்டு. பாலகுமாரன் என்ற மிகப்பெரிய ரைட்டர், அவர் விசிறி சாமியாரை பார்க்கறதுக்கு போயிருக்கார். விசிறி சாமியாரை போய் பார்க்கறதுக்கு போனோடனே விசிறி சாமியார் உள்ளே இருந்திருக்கார். இவர் போயிட்டு கதவை தட்டினாராம். கதவை தட்டிட்டு நின்றுட்டு இருந்திருக்கார். அவர் வந்து திறந்து பார்த்துட்டு இவர் இருந்த உடனே கதவை மூடிட்டு உள்ளே போயிட்டார். மூணு நாள் அந்த இடத்த விட்டு அவர் நவரவே இல்லையாம். என்னை பார்க்கவே இல்லை ஐயா அப்படின்ட்டு மூன்று நாள் வரலையும் அந்த இடத்த விட்டு நவராத இருந்து காத்திருந்து தவம் இருந்து அங்கேயே கடந்து மூன்று நாள் கழித்து அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து கூப்பிட்டாராம், உள்ளே வர சொல்லு அப்படின்ட்டு. மூன்று நாள் கழித்து தான் அவரை உள்ளார கூப்பிட்றார். கூப்பிட்டு அவர்கிட்ட பேசியிருக்கார். பேசிட்டு அதுக்கப்புறம்தான் அவர் சொல்கிறார், என்னுடைய நான் மிகப்பெரிய எழுத்தாளன், நான் அப்படி இப்படின்னு நான் வந்து பெரிய இது நினச்சேன். அங்கே போனோடனே என்னுடைய எல்லா இதுவும் தவிடு பொடி ஆயிடுச்சு. அவர் வந்து கேட்டார், என்னை உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு, என்ன எழுதுற? குப்பையை எழுதிட்டு இருக்க, குப்பை, நீ எழுதுறதெல்லாம் குப்பை, உருப்படியாக எழுதுறதுக்கு கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார்.
பா
அவ்வளோதான்.
பா அகத்தீசா. அதே போல் எனக்கு ஏற்பட்ட அனுபவம், மகன் ஆறுமுக அரங்கமா தேசிகர் ரெண்டாயிரத்தி பத்தில் என்ன இரண்டு லட்சம் பேர்களை ஆய்வு செய்து உன்னை மட்டும் ஆதி சீடனாக முதல் சீடனாக நாங்கள் அறிவிக்கிறோன்னு ஞான திருவடியிலே பப்ளிஷ் பண்ணிட்டார். அகங்காரம் ஏறிடுச்சு நமக்கு, என்னடா அது பெரிய ஆள் ஆகிட்டுக்கிறமேடா, அவ்வளோ பெரிய ஆள் நம்மளை ஆதி சீடன் சொல்லிட்டாரே அப்படின்னு. அடுத்தது நம்ம ஒரு டீமை கூப்பிட்டுட்டு போகும்போது புக்கெல்லாம் காமிச்சு பார்த்தீங்களா ஐயாவுக்கு நாம தான் பார்த்தியா அப்படின்னு பெருமையாக போயிட்டு அப்படியே நம்ம உள்ளே போகும்போதே ஐயா வந்து வாப்பா வாத்தியார நல்லா இருக்கியா, என்னப்பா அற்புதம் நான் செஞ்சிட்டு இருக்கீங்க, என்ன சர்வீஸ் பண்ணுறீங்க, அன்னதானம் செய்கிறீங்களா அப்படின்னு விசாரிக்கிறவர் இங்கே வெறிய நம்ம தற்பெருமையை பேசிட்டு உள்ளே போன பிறகு எல்லாரும் பில்டப் பண்ணி கூப்பிட்டு போயிட்டோம். என் பேர் போட்டுக்குது பாரு, நான் தான் ஐயாவுக்கு ஆதி சீடன் அப்படின்னு. இவங்களும் ஒரு கற்பனையில் அப்போ முதல் சீடன்னா எப்படி இருக்கும், வரவேற்பு எப்படி இருக்கும், என்ன இருக்குன்னு போயிட்டாங்க. உட்காந்துட்டு அகத்தி சைனம்னு உட்காந்தாக்கா சைவமா அசைவமான்னு கேட்குறாரு. முன்ன பின்ன பார்த்ததே இல்லை என்னன்ற மாதிரி ஒரு மூன்றாவது மனிதன் முதல் தடவை போனால் எப்படி இருக்குமோ அது மாதிரி, ஐயா சைவம் தான் ஐயா அப்படின்னு. அப்படியா, அன்னதானம் செய்ப்பா, செய்துட்டு இருக்கிறது ஐயாவுக்கு தெரியும், இன்னும் அதிகப்படுத்துப்பான்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே அப்படியே சுக்கு நூறாக உடச்சி பத்து பேர் எதிர்க்க தூணு துப்பியிருந்தா கூட அது மாதிரி இல்லை. அதான் நம்ம பில்டப்பெல்லாம் அங்கே அப்படியே நாசம் பண்ணி அப்புறம் பார்த்தாக்கா அவங்க என்னடா அது அப்படின்னு. அதான் அவங்களுடைய சிந்தனை, அடங்குடா அடங்குடா மனம் அடங்குடா ஒடுங்குடா அப்படின்னு. சோதனையெல்லாம் கொஞ்சம் நஞ்செல்லாம் வைக்க மாட்டாங்க, வேறு லெவலில் வைப்பாங்க, அற்புதமாக வைப்பாங்க. காசு இல்லாத நேரத்தில் காசை கொடு, காசு நிறைய இருக்கும். அப்போ வந்து காசு இருக்குதா, செலவுக்கு இருக்குதா, கடன் இருக்குதா, இல்லை இருக்கட்டும் நீ வச்சுக்கோ வேணாம் அப்படின்றது. காசே இருக்காது, போய் உட்காந்து பத்தாயிரம் ரூபாய் கூட அப்போ தான் திருவடி தீட்சை கொடுப்பேன். என்ன வாயா பாரு, என்ன மனசா பாரு, வேணும்னே சுரண்டுவாங்க சித்தர்கள். அது நம்ம வந்து அதை கணக்கு போட்டுறக்கூடாது, வார்த்தைகள்லையோ அவங்க செயல்பாடுகள்லையோ அதை கணக்கு போட்டுறக்கூடாது. அவங்க காரியத்துக்கு தகுந்தாற் போல் நம்மளை இயக்கி முக்தி பேரை கொடுத்துருவாங்க. ஆசானை நெருங்கணுன்னாக்கா சகிப்புத்தன்மை, பொறுமை, கனிந்த சொல்லு, பணிவு, தன்னடக்கம், முழு சரணாகதி, அதோடு தான் அங்கே போகணும். திட்டினா கூட வாங்கிக்கணும். ஆனால் அந்த வாங்கிட்டு அந்த நூலை படிச்சுட்டு போகிறோம், இல்லை அந்த வர்ம சிகிச்சை எடுத்துக்கிட்டு போகிறோம், வைத்தியத்தை எடுத்துக்கிட்டு போகிறோன்னா அதுக்கு பிறகு நம்ம சமூகத்தில் வெற்றியாளராக நடமாடலாம், சிங்கம் போல் கர்ஜிக்கலாம். ரகசியமாக நீ ஆசான்கள்கிட்ட திட்டு வாங்கிட்டீங்கன்னா உலகம் முழுவதும் கைத்தட்டி பாராட்ட வாங்கிடலாம். இது என்னுடைய அனுபவம், இது சத்தியம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.